விற்பெருவிழவும் கஞ்சனும் மல்லும் வேடமும் பாகனும் வீழ செற்றவன் தன்னை புறமறி செய்த சிவன் ஒரு துயர்களை தேவை பற்றலர் வீய கோல்கை கொண்டு பார்த்தன் தன் தேர் முன் நின்றானை சிற்றவை பணியால் புலிதுறந்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே. விற்பெருவிழவும் கஞ்சனும் மல்லும் வேடமும் பாகனும் வீழ செற்றவன் தன்னை புறமறி செய்த சிவன் ஒரு துயர்களை தேவை பற்றலர் வீய கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேர் முன் நின்றானை சிற்றவை பணியால் முடிதுறந்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே. வேதத்தை வேதத்தின் சுவை பயனை விழுமிய முனிவர் விழுங்கும் கோதில் இன்கனியை நந்தனார்களிற்றை குவலயத்தோர் தொழுதேத்தும் ஆதியை அமுதை என்னை ஆளுடை அப்பனை ஒப்பவர் இல்லா மாதர்கள் வாழும் மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே. வேதத்தை வேதத்தின் சுவை பயனை விழுமிய முனிவர் விளங்கும் கோதிலின் கனியை நந்தனார்களிற்றை குவலயத்தோர் தொழுதேத்தும் ஆதியை அமுதை என்னை ஆளுடை அப்பனை ஒப்பவரில்லா மாதர்கள் வாழும் மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே. வஞ்சனை செய்ய தாயுருவாகி வந்த பேய் அலறி மண் சேர நஞ்சவர் முலையூடு உயிர் சக உண்ட நாதனை தானவர் கூற்றை விஞ்சை வானவர் சாரணர் சித்தர் வியந்துதி செய்ய பெண்ணுருவாகி அஞ்சுமை அமுதம் அன்றளித்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே. இந்திரனுக்கென்று ஆயர்கள் எடுத்த எழில் விழவில் பழனடை செய் மந்திர விதியில் பூசனை பெறாது மழை பொழிந்திடத் தளர்ந்து ஆயர் எந்தம்மோடு இளா நிறை தராமல் எம்பெருமான் அருள் என்ன அந்தமில் வரையால் மழை தடுத்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே. இன்துணை பதுமத்து அலர்மகள் தனக்கும் இன்பன் நற்புவிதனுக்கு இறைவன் தன்துணை ஆயர்பாவை நப்பின்னை தனக்கு இறை மற்றையோர்க்கெல்லாம் வந்துணை பஞ்சபாண்டவர்க்காகி வாயுரை தூது சென்று எங்கும் என் துணை எந்த தந்தை தம்மானை திருவல்லிக்கேணி கண்டேனே. அந்தகன் சிறுவன் அரசர் தம் அரசர்க்கு இளையவன் அணியிழையைச் சென்று எந்தமக்கு உரிமை செய்யனத் தெரியாது எம்பெருமான் அருள் என்ன சந்தமில் குழலாள் நலக்கள் நூற்றுவர் தம்மன்றிரும்
இழப்ப இந்திரன் சிறுவன்
தேர்முன் நின்றானை திருவல்லிக்கேணி கண்டேனே. பரதனும் தம்பி சத்ருக்கணனும் இலக்குமனோடு மைதிலியும் இரவும் நண்பகலும் துதி செய்ய நின்ற ராவணாந்தகனை எம்மானை குரவமேகமழும் குளிர் பொழிலோடு குயிலொடு மயில்கள் நின்றால இரவியின் கதிர்கள் நுழைதல் செய்யறியா திருவல்லிக்கேணி கண்டேனே. பரதனும் சத்ருக்கனும் இலக்குவனோடு மைதிலியும் இரவும் நண்பகலும் துதி செய்ய நின்ற ராவணாந்தகனை எம்மானை புறவமேகமழும் குளிர் பொழிலோடு குயிலொடு மயில்கள் நின்றால இரவியின் கதிர்கள் நுழைதல் செய்தறியா திருவல்லிக்கேணி கண்டேனே. பள்ளியில் ஓதி வந்த தன் சிறுவன் வாயில் ஓர் ஆயிர நாமம் ஒள்ளியவாகிப் போத ஆங்கு அதனுக்கு ஒன்று ஓர் பொறுப்பிலனாகி பிள்ளையை சீறி வெகுண்டு தூண் புடைப்ப பிறையை ஏற்று அனல் விழி பேழ்வாய் தெள்ளிய சிங்கமாகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே. பள்ளியில் ஓதி வந்த தன் சிறுவன் வாயில் ஓர் ஆயிர நாமம் ஒள்ளியவாகி போத ஆங்கு அதனுக்கு ஒன்று ஓர் பொறுப்பிலனாகி பிள்ளையை சீறி வெகுண்டு தூண் படைப்ப பிறையை ஏற்று அனல் விழி பேழ்வாய் தெள்ளிய சிங்கமாகிய தேவை திருவல்லிக்கேணி கண்டேனே. மீனவர் பொய்கை நான் மலர் கொய்வான் வேட்கையினோடு சென்றிழிந்த காணவர் வேடம் கையெடுத்தலர கரா அதன் காலினை கதுவ ஆனையின் துயரம் தீரப்புள்ளூர்ந்து சென்று நின்று ஆழி தொட்டானை தேனமர் சோலை மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே. மீனவர் பொய்கை நான் மலர் கொய்வான் வேட்கையினோடு சென்றிழிந்த காணவர் வேடம் கையெடுத்தலர அதன் காலினை கதுவ ஆனையின் துயரம் தீரப்புள்ளோர்ந்து சென்று நின்ற ஆழி தொட்டானை தேனமர் சோலை மாடமாமயிலை திருவல்லிக்கேணி கண்டேனே. மன்னுதன் பொழிலும் வாவியும் மதிலும் மாடமாளிகையும் மண்டபமும் தென்னன் தொண்டையர்கோன் செய்த நன்மயிலை திருவல்லிக்கேணி நின்றானே.
கண்ணினன் மாட மங்கையர் தலைவன்
காமருசீர் கலிகன்றி சொன்ன சொல் மாலை பத்துடன் வல்லார் சுகம் இனிதாழ்வர் வானுலகே. மன்னுதன் பொழிலும் வாவியும் மதிலும் மாட மாளிகையும் மண்டபமும் தென்னன் தொண்டையர்கோன் செய்த நன்மயிலை திருவல்லிக்கேணி நின்றானை. கண்ணினன் மாட மங்கையர் தலைவன் காமருசீர் கலிகன்றி சொன்ன சொல் மாலை பத்துடன் வல்லார் சுகம் இனிதாழ்வர் வானுலகே. திருமங்கையாழ்வார் திருவடிகளை சரணம்.